நண்பர்களே, இன்னைக்கு என் கசின்ஸ் ரெண்டு பேர் மேற்கு வங்காளத்துல இங்கே வராங்க.
அவங்களுக்கு நம்ம சாப்பாடு ஒத்துக்கொள்ளுமா?
அவங்களுக்கு நம்ம வெதர் ஒத்துக்குமா?
ஹாய். உள்ள வாங்க. ஸ்ரீராம், அந்த சேர் எடுத்து இங்க வை. உங்கள் நீண்ட பயணம் எப்படி இருந்தது?
அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனா உங்க ஊர் ரொம்ப வெக்கையா இருக்கு.
ஆனா உங்க ஊர் ரொம்ப அழகா இருக்கு.
இந்தாங்க ஃபில்டர் காஃபி.
இந்தாங்க எங்க ஊர் ரோஸ்குல்லா.
நன்றி.
கொடுத்ததுக்கு நன்றி. தமிழ் கலாச்சாரத்தில் இதை விருந்தோம்பல்னு கூப்பிடுவோம்.
அப்படியா? இதை நாங்க அதிதி தேவோ பவன்னு கூப்பிடுவோம்.
அதிதி தேவ பவா அப்படின்னா?
விருந்தாளிய நாங்க தெய்வமா பார்ப்போம்.
ஹே, நம்ம ஊர் பண்டிகை பற்றி சொல்லேன்.
எங்கள் ஊர் பண்டிகைனாலே அது என்றைக்குமே பொங்கல் தான் வரும். அதுவும் தமிழ் கலாச்சாரத்தில் வர்றதுனால அதை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம்.
உங்கள் ஊர் பண்டிகை பற்றி சொல்லுங்களேன்.
பண்டிகைனாலே எங்க ஊர்ல துர்கா பூஜை தான். அது எங்க ஊர்ல ரொம்ப சிறப்பா கொண்டாடுவோம்.
நீ பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்க, வேணா போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
எங்கடா போயிருந்த?
அதுவா, பரதநாட்டியம் ப்ரோக்ராம் போயிருந்தேன்.
பரதநாட்டியம்னா?
பரதநாட்டியமா? அது தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு நாட்டியக்கலை.
உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாச்சும் நாட்டியக்கலை இருக்கா?
எங்கள் ஊரில் இது மாதிரி மூணு இருக்குது. சாவ், கம்பீரா, பவ். வரும்போது எதுவுமே ஃபீல் ஆகலை. ஆனால் இப்போ எனக்கு இது ஒரு குடும்பம் மாதிரி இருக்கு.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும்.
விருந்தோம்பல் என்றால் வந்தவரை அன்போடு வரவேற்று தேவையானதை மனமார வழங்குதல். திருவள்ளுவர் சொல்லுக்குரிய வந்தவர் தெய்வம், அன்பு தரலாம் மனிதன், இவை உண்மையான விருந்தோம்பல். இது நட்பையும் சமூக ஒற்றுமையையும் அதிகரிக்கிறது.
அதிதி தேவோ பவ. விருந்தினர் தெய்வம் போல மதிக்கப்பட வேண்டும். வீட்டிற்கு யார் வந்தாலும் உட்காரச் சொல்லி தண்ணீர் கொடுத்து மரியாதையுடன் பேசுவோம். மேற்கு வங்கத்தில் வந்த விருந்தினருக்கு மிஸ்டி தோய், ரோஷகுல்லா கொடுத்து வரவேற்பது நம் மரபு. விருந்தோம்பல் நம் கலாச்சாரத்தின் பெருமை.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு.